கார்த்திகை தீபம் தொடரில் தொடர்ந்து பல முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில் சாமியாடி மூலியமாக குறி சொல்லும்போது ராஜராஜனை தீர்த்து கட்ட ஐடியா கொடுக்குறாங்க. விரும்பணும் அவருடைய போலீஸ்கார சகலையும் ஒரு போலீஸ் சாமியாடியை செட் பண்ணி அவர் ஒரிஜினல் சாமியாடியை தலையில் அடித்து பயங்க வச்சு வீட்டில் வச்சு பூட்டிட்டு சாமியாடி மாதிரி வந்து வந்துடுறாரு. அங்கே கோயிலில் குறி சொல்கிறதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே எல்லாரும் நிற்கிறாங்க. அங்கே கார்த்திக் அவங்க பாட்டி மற்றும் அவங்க குடும்பத்தினர் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. சாமியாடிக்கு முன்னாடி குறி சொல்ல ரெடியாகிறாரு சாமியாடி. அவர் ஒரு ஒருத்தவங்களாக குறி கேட்குறாங்க. எல்லாருக்கும் ஏதோ அவர் தெரிஞ்சதை அடித்து விட்றாரு. பிறகு கடைசியாக ராஜராஜன் வராரு. அதற்கு முன்னாடி பாட்டி வந்து ஏதோ பூஜை சாமான் ஏதோ வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் எடுத்துகிட்டு வர சொல்லி கார்த்திக் கிட்ட சாவி கொடுக்குறாங்க. அவங்க காரில் போய் எடுத்துக்கிட்டு வராங்க. நடுவில் மயில் அவசரமாக வீட்டுக்கு திரும்புகிறாரு. அதனால் கூட வந்துடுறாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற உண்மையான சாமியாடி மயக்கம் தெளிஞ்சு கதவை தட்டுறாரு. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாரு. அது கார்த்திக் காதில் விழுது. வீட்டுக்குள்ளே போய் கதவை திறக்கிறாரு. யார் நீங்கள், ஏன் இங்கே இருக்கிறீங்க, யார் உங்களை வச்சு பூட்டினது என்னன்னு விசாரிக்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் தான் உண்மையான சாமியாடி, என்னை ஒருத்தவன் அடித்து மயக்கம் போட வச்சுட்டு பூட்டிட்டு போயிட்டான், இப்போ தான் எனக்கு மயக்கம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அங்கே வரும் மயில் விஷயம் தெரிஞ்சு பதட்டம் அடைகிறாரு. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா, உடனே நம்ம போய் ஆகணும், அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல சொல்லிட்டு காரில் வேகமாக கிளம்புறாங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து சாமியாடி முன்னாடி வந்து குறி கேட்குறாங்க. அவரும் சொல்லி அணைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. ராஜராஜன் வந்ததும் விரு விருமன் கிட்ட போயிட்டு வராரு. அவன் கண்ணை காட்டுறான் போட்டுட அப்படின்னு. திரும்ப வந்து குறி சொல்லும்போது கத்தி எடுத்து ஓங்குறாரு. அங்கே அந்த நேரத்தில் கரெக்டாக வந்துடுற கார்த்திக் கத்தியை கையில் பிடிச்சிடுறாரு. ஜஸ்ட்டில் உயர்த்த போகிறாரு ராஜராஜன். பின்னாடி அவரை அடித்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த போலீஸ்காரர் நல்லவர் போல வேஷம் போட்டு, ஏண்டா என் ஏரியாவிலேயே வந்து இது மாதிரிலாம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி என் கூட அனுப்பிச்சி விடுங்க, போலீஸ் ஐடினா என்னன்னு அவனுக்கு காட்டுறான், உண்மையை நான் வர வச்சுக்கிறேன் அப்படின்றாரு. கார்த்திக் நாங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் சட்டப்படி ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சுக்கிறேன்னு சொல்லி அவனை கூட்டிக்கிட்டு போயிடுறாரு. எங்கே உண்மையை சொல்ல போகிறான்னு பயந்துடுறாங்க கொஞ்சம் நேரத்தில் ரெண்டு பேரும். சிவனாண்டியும் சித்ராவும் கார்த்திகோட அம்மாவை கடத்த திட்டம் போடுறாங்க. அதுக்காக ஒரு ஆளை வர வைக்கிறாங்க.